மத்திய நிதிநிலை அறிக்கையை கண்டித்து மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு இடதுசாரி கட்சிகள் நடத்திய போராட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு எதிராக மத்திய அரசின் பட்ஜெட் உள்ளதாக குற்றம் சாட்டி மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையத்தை இடதுசாரி கட்சிகள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். சிபிஎம் மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன், சிபிஐ மாவட்ட செயலாளர் ஏ. ஸ்ரீனிவாசன், சிபிஎம்எஸ் மாவட்ட செயலாளர் குணசேகரன் ஆகியோர் தலைமையில் தலைமை தபால் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் செய்து தொடர்ந்து தபால் நிலையத்தை முற்றுகையிட்டனர். அப்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் காவலர் ராமகிருஷ்ணன் கையில் காயம் ஏற்பட்டது. மேலும் திலகர் என்பவரது சீருடை கிழிந்தது. இதில் இரு தரப்பினருக்கும் ஏற்பட்ட மோதலில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாவட்ட தலைவர் ஐயப்பன் என்பவரது மண்டை உடைந்து மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 2 தையல் போடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினரை கண்டித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டோர்களை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் சிறை வைத்தனர். போலீசார் போராட்டக்காரர்களுக்கு ஏற்பட்ட தள்ளுமுள்ளில் போலீசாரும் போராட்டக்காரர்களுக்கும் காயம் ஏற்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.